12 காய்கறிகளுமே வந்து உணவாக பயன்படுத்தலாம், மருந்தாகவும் பயன்படுத்தலாம். அதிகப்படியாக காய்கறி எடுத்துக்க சொல்கிறோம். உங்களுடைய உணவில் பகுதி 50% மேலே வந்து அதில் காய்கறி இருக்கும் பொழுது நிச்சயம் அது உங்களுக்கு எந்த ஒரு கெடுதியும் பண்ணாது. உடல் பருமனாக இருந்தாலும் சரி, அல்லது உடம்புல சர்க்கரை நோயாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து திருப்பி திருப்பி நல்லதாக சாப்பிடுங்க நல்லதாக சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த நல்லதாக சாப்பிடுன்னா என்னென்னா நாரும் வேரும், முக்கியமாக நார்ச்சத்து. உலகத்தில் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா அசைவத்தில் தான் அதிகமாக புரதச்சத்து இருக்குது, அது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, குழந்தைக்கு நல்லது, பெரியவங்களுக்கு நல்லது சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து நார்ச்சத்துள்ள ஒரு புரதம் அப்படின்னா இந்த கொத்தவரங்காய் தான். இதனால் என்ன வேணாலும் சாதிக்க முடியும். ஒரு காய், ஒரே ஒரு கொத்தவரங்காய், ஒரே ஒரு கோவக்காய் தினந்தோறும் எடுத்துகிட்டே இருந்தாங்கன்னா அந்த குழந்தை வாழ்நாள் முழுக்க பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்து ரொம்ப சுலபமாக வெளியில கடந்து வந்துடும். இதெல்லாம் எனக்கு சேராது சேராது சேராதுன்னு சொல்றவங்க இந்த கத்திரிக்காய் தொடர்ந்து எடுத்தா அவங்களுக்கு எல்லா சேராதும் சேர்ற மாதிரி ஆயிடும். மிளகாயை தவிர்த்துருங்க. பச்சை மிளகா, வரமிளகா, மிளகாய் தூள் இந்த மூணையும் தவிர்த்துட்டு அதிகமாக காய்கறிகளை போட்டு மிளகு இஞ்சி போட்டு நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு நேர உணவும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை மட்டும்தான் கொடுக்கும். அதை நான் கேரண்டியாக சொல்லுவேன். என்னோட பேர் அருண் பிரகாஷ். நான் வந்து கோயம்புத்தூர் கரும்பத்தம்பட்டியில் யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை அப்படின்னு பார்த்துட்ருக்குறோம். நாம் இங்கே வந்து தமிழ்நாட்டிலேயே பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய 12 விதமான காய்கறிகளை கொண்டு எல்லா வியாதிகளும் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் முக்கியமாக நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய காய்கறிகளான வெள்ளை பூசணிக்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்காய், புடலங்காய், அரசாணிக்காய், கோவக்காய், முருங்கைக்காய், பீர்க்கங்காய், தேங்காய், எலுமிச்சை, வெண்டைக்காய், வாழைக்காய்ன்னு சொல்லிட்டு மிக மிக முக்கியமான தவிர்க்க முடியாத 12 காய்கறிகளை அருமையான முறையில் எப்பேற்பட்ட நோயும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்டுள்ளது. நாம் இது வரைக்குமே வந்து தீர்க்கவே முடியாது அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கக்கூடிய பல பெரிய பெரிய நோய்கள், sugar, pressure, thyroid, cholesterol, kidney failure, liver failure, heart failure, hernia, asthma, arthritis, paralysis, கேன்சர்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து இதெல்லாம் சாபக்கேடாக நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த சாபத்துக்கு கடவுள் ஏற்கனவே ஒரு வரத்தை கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறார் இந்த 12 காய்கறிகள். இந்த 12 காய்கறிகளை எப்படி பயன்படுத்தணும், எவ்வளோ பயன்படுத்தணும், எந்த மாதிரி பயன்படுத்த போக இது எல்லாமே நம்மளை விட்டு போகுங்கிற தெளிவான விளக்கங்களை நம்ம கடந்த 10 வருடமாக இந்த சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்குமே 20-30 வருஷமாக இருக்கக்கூடிய நோய்கள், அது என்ன நோயினே தெரியாத அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த மாதிரி நோய்களும் சரி, தெரிஞ்சும் அதை குணப்படுத்த முடியாத நோய்களாக இருந்தாலும் சரி, எத்தனை லட்சம் வேணால் கொடுக்குறேன் ஆனாலும் அது குணப்படுத்த முடியும், இப்படி எப்படி சொன்னாலுமே எல்லா விதமான நோய்களையுமே ஆரோக்கியங்கிற ஒரு பொருளை கொண்டு நம்மளால் குணப்படுத்த முடியும். அப்போ அந்த ஆரோக்கியம் எங்கே கிடைக்கும்? காய்கறிகளை கிடைக்கும். பொதுவாக நம்ம என்ன சொல்கிறோம்? காய்கறிகள் சாப்பிடுங்க, நல்லா சத்தானதாக சாப்பிடுங்க சொல்கிறோம். ஆனால் எந்த காய்கறியில் என்ன சத்து இருக்குது, எது நமக்கு பயன்படும்னு யாருக்கு தெரியும்? அப்பேற்பட்ட ஒரு தெளிவான விளக்கங்களை நம்ம கொடுத்து மக்களுக்கு சேவை செஞ்சிட்ருக்கிறோம். இது வரைக்கும் 38,000த்திற்கு மேலே நபர்கள் வந்து இதில் பயன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது கணக்கில் வந்தது, கணக்கில் வராமல் எத்தனையோ லட்சம் பேர் வந்து இதில் பயன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. மொத்தம் 12 மண்டலங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேயும் சொல்லியிருக்காங்க, இப்போவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. செரிமான மண்டலம், சிறுநீரக மண்டலம், நரம்பு மண்டலம், வாயு மண்டலம், தசை மண்டலம், தோல் மண்டலம், சுவாச மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம், நிணநீர் மண்டலம் சொல்லுவாங்க. அப்புறம் எலும்பு மண்டலம், நாளம் இல்லா சுரப்பி மண்டலம், நாளமுள்ள சுரப்பி மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், இப்படி 12 மண்டலங்கள் இருக்குது. இந்த 12 மண்டலங்களும் சரியாக வேலை செய்யணும், ஒன்றுக்கு ஒன்று வந்து ஆதரவாக இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப எந்த பிரச்சனையும் வராது. இது எப்போ இப்போ ஒருங்கிணைப்பு சரியில்லாமல் போகுது, அல்ல அதுக்கு உடம்புக்கு ஒரு பற்றாக்குறைன்னு வருது, அப்போ தான் நோய் வருது. அப்போ என்னென்ன காய்கறிகள் எந்தெந்த மண்டலத்திற்குன்னு நம்ம கரெக்டாக அதுக்குண்டான காய்கறி கொடுத்தா அந்த ஒரு மண்டலம் சீரடைஞ்சாலே எல்லாமே சீரடையும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து வெண்டைக்காய் சொல்கிறோம், நாலா முள்ள சுரப்பி மண்டலத்துக்கு. வாழைக்காய் சொல்கிறோம், அது ரத்த ஓட்ட மண்டலத்துக்கு. வெள்ளை பூசணிக்காய் சொல்கிறோம், சீரண மண்டலத்துக்கு. கத்திரிக்காய் சொல்கிறோம், இந்த உடம்புல இருக்கக்கூடிய நீர்பிரிய சிறுநீரக மண்டலத்திற்கு. கொத்தவரங்காய் வந்து நரம்பு மண்டலத்திற்கு, புடலங்காய் வாயு மண்டலத்திற்கு, அரசாணிக்காய் வந்து முழுக்க முழுக்க தசை மண்டலத்திற்கு, கோவக்காய் வந்து தோல் மண்டலத்திற்கு, முருங்கை விதை அது சுவாச மண்டலத்திற்கு, உடம்புல நிணநீர் நோய் எதிர்ப்பு சக்திக்கு பீர்க்கங்காய், அதே மாதிரி எலும்பு மண்டலத்திற்கு தேங்காய், கடைசியாக நாளமில்லா சுரப்பி மண்டலத்திற்கு எலுமிச்சம்பழம், அதாவது தோலோட. இப்படி 12 மண்டலங்களுமே அதோடைய தனிச்சிறப்பான அதோடைய காய்கறிகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டு எடுத்தால் எந்த விதமான அபாயகரமான சூழ்நிலை நமக்கு வராது. எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது மிகப்பெரிய உத்தரவாதம். அது மாதிரி நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த காய்கறிகளை நம்ம பயன்படுத்துகிறப்போ நாம் தனி மனிதனாக, குடும்பமாக, சமுதாயமாக மொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய நோய்களை நம்ம நீக்க முடியும். அப்பேற்பட்ட ஆற்றல் வந்து இதுக்கு இருக்குது. நமக்கு வேணுங்கிறது எந்த உணவாக இருந்தாலும் அதில் நார்ச்சத்து இருக்கணும். நார்ச்சத்து கம்மியாகவோ நார்ச்சத்து இல்லாமல் இருந்தால் அது உடம்புக்கு தீங்கு விளைவிக்கும். நார்ச்சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னா வந்து அது பயிறு, பருப்பு, கடலை. நார்ச்சத்தே இல்லாத உணவு முட்டை, அசைவம், பால், இதெல்லாம் நார்ச்சத்தே கிடையாது. அப்போது இந்த நார்ச்சத்தும் நாரும் வேரும் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ நார்ச்சத்து இல்லாத உணவு எந்த விதத்திலையும் நமக்கு பெருசாக உதவி செய்யாது. உலகத்தில் இருக்கிற அதிகப்படியான உயிரினங்கள் வந்து நார்ச்சத்தோடு எடுக்கிறப்போ குடல் சுத்தமாகும், குடல் எதுவும் தங்காது. அப்போ குடலில் எந்த விதமான நஞ்சும் தங்கலைன்னா அவங்களுக்கு நோயும் உற்பத்தி ஆகாது. எந்த அளவுக்கு அந்த நச்சுத்தன்மை வந்து 1% இருந்தாலும் சரி, தங்குனாலும் அது நஞ்சு நஞ்சு தான், நாளைக்கு என்றைக்கு வேணாலும் அது மாறும். அப்போ நமக்கு நோய் எதிர்ப்பு திறன் இருக்கிற வரைக்கும் பெருசாக எதுவும் பிரச்சனை வராது. ஆனால் அது ஒரு அளவுக்கு மேலே போகிறப்போ நமக்கு அது நஞ்சாக மாறுது. இப்படி எப்பேற்பட்ட நஞ்சாக இருந்தாலுமே அதை நார்ச்சத்தின் மூலமாக மாற்றம் செய்ய முடியும். இப்போ உதாரணத்துக்கு இது கொத்தவரங்காய் எடுத்துக்கோங்க. இந்த கொத்தவரங்காயில் இருக்கிற நார்ச்சத்துடைய தன்மைக்கும் இந்த கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்குமே வேறுபாடு இருக்குது. இப்போ தேங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை துருவுனா அது ஒரு மாதிரி நார்ச்சத்து இருக்கும். பீர்க்கங்காய் எடுத்துட்டா இதோடைய நார்ச்சத்து வேற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் நம்ம சொல்கிற இந்த 12 காய்கறிகளுமே வந்து உணவாக பயன்படுத்தலாம், மருந்தாகவும் பயன்படுத்தலாம். அதிகப்படியாக காய்கறி எடுத்துக்க சொல்கிறோம். நான் வந்து ஒரு தவறான உதாரணம் இப்போ சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. உதாரணத்துக்கு மெயினாக வந்து இன்றைக்கி குழந்தைங்க நூடுல்ஸ் விரும்பி சாப்பிட்றாங்க, புரோட்டா வந்து பெரியவங்க விரும்பி சாப்பிட்றாங்க. இது ரெண்டுமே மோசம்னு தெரியுது, ஆனாலும் கடையில் விற்றுட்டு தான் இருக்குது, ஆனாலும் எல்லோரும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட நூடுல்ஸாக இருந்தால் கூட அந்த நூடுல்ஸில் இவங்களுக்கு பிடிச்ச இந்த நாட்டு காய்கறியே வேணாம், இந்த நாட்டு காய்கறியை விட்டுருங்க, இங்கிலீஷ் காய்கறிகளை எடுத்துக்கோங்க, கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு இதெல்லாம் போட்டு எவ்வளோ நூடுல்ஸோ அதே அளவு அதிகப்படியான காய்கறிகளோடு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டா அது எந்த விதமான பாதிப்பும் அவங்க உடம்புல ஏற்படாது. ஏன்னா நார்ச்சத்து இருக்குது, அது வாஷ் அவுட் ஆகிடும். அவ்வளோ மோசமான உணவாக இருந்தால் கூட காய்கறிகளோடு எடுக்கும் பொழுது பெருசாக எந்த பாதிப்பும் இல்லாமல் சமநிலைப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. அப்போ புரோட்டா இருந்தாலும் நிறைய குருமால காய்கறிகளை நிறைய போட்டு எடுத்துக்கலாம். எந்த உணவு நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, எந்த டைம் காலை பிற்பகல் எப்போ சாப்பிட்டாலுமே உங்களுடைய உணவில் பகுதி 50% மேலே வந்து அதில் காய்கறி இருக்கும் பொழுது நிச்சயம் அது உங்களுக்கு எந்த ஒரு கெடுதியும் பண்ணாது. இதைத்தான் வந்து சொல்கிறாங்க, சுகருக்கு வந்து நீங்கள் வந்து நேர அதிகமாக அரிசி சாப்பிடாதீங்க, அது வந்து சர்க்கரையினுடைய அளவை ஏற்றிரும். நார்ச்சத்து உள்ளதாக சாப்பிடுங்கன்னா காய்கறி தான் நார்ச்சத்து. அப்போ அதிகமாக காய்கறி எடுத்துக்கோங்க. என்ன சொல்கிறாங்க, உடம்புல உடல் பருமனாக இருந்தாலும் சரி அல்லது உடம்புல சர்க்கரை நோயாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து திருப்பி திருப்பி நல்லதாக சாப்பிடுங்க நல்லதாக சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த நல்லதாக சாப்பிடுன்னா என்னென்னா நாரும் வேரும், முக்கியமாக நார்ச்சத்து. அந்த நார்ச்சத்து தான் நம்மளை காப்பாற்றுது. அந்த நார்ச்சத்துக்கு பேர் புகழ் வாங்கினது தான் காய்கறிகள். இப்போ பழம் இருக்குன்னா பழத்தில் வந்து நார்ச்சத்தோட ஈரப்பதம் நீர்ச்சத்து தான் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த பழத்தினுடைய தன்மை, அதனுடைய குணங்கள் பலன்கள் வேற, காய்கறிகளுடைய பலன்கள் வேற. அந்த நீர்ச்சத்தையும் தாண்டி ஒரு படி மேலே இருக்கிறது வந்து காய்கறிகள் தான். ஏன்னா இந்த ஒரு தன்மை வந்து பழத்தில் கிடைக்காது. எல்லா காய்கறிகளுமே வந்து பழங்கள் கொடுக்கறத சத்து கொடுத்துரும். ஆனால் எல்லா பழங்களும் காய்கறி கொடுக்குற சத்தை கொடுக்க முடியாது. ஏன்னா அதில் நார்ச்சத்து இல்லை.
அப்போ இது புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு காய்கறிகளை அதிகமாக பயன்படுத்தணும்னு நம்ம சொல்லித்தரோம். எப்போவுமே நீங்கள் வந்து உங்களுடைய உணவு முறையை மாற்றிக்கோங்க நான் வந்து சொல்லலை. நீங்கள் எந்த உணவு முறை எடுத்தாலும் அதில் காய்கறிகளுடைய பங்கு அதிகமாக இருக்கணும். வெறும் காய்கறியவே வந்து வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த வந்து ஏதோ ஒரு காய் எடுக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காயை வந்து வேக வச்சு அதை ஸ்டீமில் வச்சு ஒரு கப்பில் போட்டு ஒரு தட்டில் போட்டு சாப்பிடலாம். இதுவே ஒரு உணவாக சாப்பிடலாமே. இப்போ பொருள் என்ன, அதனுடைய முக்கியமான உட்கருத்து என்ன அப்படின்னா, நமக்கு வேணுங்கிற ஊட்டச்சத்து கிடைக்குதா, அது எதுவாக இருந்தால் என்ன, அந்த விதத்தில் நார்ச்சத்துள்ள காய்கறிக்கு முதன்மை இடம் கொடுக்க வேண்டும். இப்போ பழங்கள்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த சீசன் அந்தந்த பருவத்தில் வர்றது அதிகமாக நமக்கு கிடைக்கும். ரோட்டில் விற்பாங்க, அதை வாங்கி சாப்பிட்டுக்கலாம். எனக்கு வேணுங்கிற பழம் எல்லா காலத்துலையும் கிடைக்கிறது இல்லை. காய்கறிகள் வந்து வருடம் முழுசாக கிடைக்குது. அப்போ அதையே நம்ம வந்து ஒதுக்கி வைக்கணும். எந்த விதத்துலையும் அதை விட இது வந்து விலை கம்மியாக தான் இருக்குது. எல்லாருமே காய்கறி சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு வருமானம் இருக்குது. ஆனால் எல்லாரும் பழம் சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு வருமானம் இல்லை. 3 நேரமும் நீங்கள் உணவு சாப்பிட்டாலும் அதில் காய்கறிகளுடைய ஆதிக்கம் இருக்கணும். வெறும் காயவே வந்து நீங்கள் வேக வச்சு அப்படியே சாப்பிட்லாம். காய்கறிகளை சூப் போட்டு குடிக்கலாம். காய்கறிகளை இது பண்ணி வெஜிடபிள் ரைஸாக சாப்பிட்லாம், வெஜிடபிள் சேலடாக சாப்பிட்லாம். பச்சையாகவே இப்போ நான் சாப்பிட்டு காட்டின மாதிரி இப்படி கூட சாப்பிட்லாம். மொத்தத்தில் இதனுடைய பல வடிவங்களை நம்ம எடுக்கிறதுனால எந்த விதத்தில் நம்ம குறைஞ்சி போக மாட்டோம், நல்லா தான் இருப்போம். எந்த விதத்திலுமே இது நம்ம குறைச்சி சொல்ல முடியாது. இது ஆரோக்கியத்திற்கும் உண்மையானது, உகந்தமானது, பொருளாதாரத்துக்கும் மேன்மையானது. அதனால் நம்ம சமூகவியலாக பார்க்குறப்ப காய்கறிகள் அதிகமாக பயன்படுத்த வேண்டும். இந்த கொத்தவரங்காயை எவ்வளோ சிறப்பான விஷயம் இதில் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. முதல்ல இதை யாரும் பயன்படுத்தவே மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ இதனுடைய மகிமை இன்னைக்கு தெரிஞ்சதுனால தான் ஒவ்வொரு கடையிலையும் பழமுதிலையும் இது வந்து அதோட இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கு. அப்போ இந்த கொத்தவரங்காயில் என்ன பவர் இருக்குன்னா, உலகத்தில் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, அசைவத்தில் தான் அதிகமாக புரதச்சத்து இருக்குது, அது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, குழந்தைக்கு நல்லது, பெரியவங்களுக்கு நல்லது சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து நார்ச்சத்துள்ள ஒரு புரதம் அப்படின்னா இந்த கொத்தவரங்காய் தான். இதனால் என்ன வேணாலும் சாதிக்க முடியும். ஆனால் உடம்புல இந்த நார்ச்சத்து செரிக்கக்கூடிய ஆற்றலும் இதுக்குள்ளார இருக்குது, அதுக்குண்டான பொருளும் இதிலே இருக்குது. ஆக இரண்டுமே கலந்த நிலையில உலகத்திலே மிகச்சிறந்த ஒரு மருந்தாக இதை பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்ம கொரோனா காலகட்டத்தில் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறவங்களுமே இந்த கொத்தவரங்காயை வந்து என்ன சொல்கிறோன்னா, சும்மா கடிச்சு மென்று சாப்பிடுங்க. இப்போ பாருங்க, இப்போ வந்து இந்த மாதிரி கடிச்சு மென்று சாப்பிடணும். இது மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை 4 கொத்தவரங்காயை நல்லா கடிச்சு மென்று உமிழ்நீரோட கலக்க விட்டு அப்புறம் அதை முழுங்கணும். இந்த மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பண்ணுறப்ப அவங்களுக்கு அந்த மூச்சிழைப்பு, இந்த நுரையீரலுடைய அதனுடைய செயல்பாடுகள் இதெல்லாமே மாறுது. அப்போ அவங்க சொல்லப்போனால் ஒரு 4-5 தடவை சாப்பிடும் பொழுதே அந்த கொரோனாவினுடைய அந்த எஃபெக்ட்லேருந்து நிறைய பேர் தப்பிச்சிருக்கிறாங்க. இப்பவும் கூட நாம் என்ன சொல்கிறோன்னா, உங்களுக்கு காய்ச்சல் வருதா, இதை முதல்ல பயன்படுத்தி பாருங்கள். வீட்டில் வந்து ஒரு 4 கொத்தவரங்காய் எடுத்து இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இதை சாப்பிட போக உங்கள் உடம்புல எப்பேற்பட்ட ரொம்ப அபாயகரமான சூழ்நிலை இருக்கக்கூடிய காய்ச்சலாக இருந்தாலுமே கட்டுக்குள்ளார வரும். இது சத்தியம், இது உண்மை. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குழந்தைங்களுக்கு எப்போ பார்த்தாலும் 2 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சளி காய்ச்சல்னு கஷ்டப்படுறாங்க. தினந்தோறும் இது ஒரு 4 காய் வந்து ஒரு ஆசிரியர் அவங்க பள்ளியில் அவங்க வகுப்பில் இருக்கக்கூடிய குழந்தைங்க கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இங்கே நம்மக்கிட்ட வந்தவங்க இதை சொல்லி கேட்டு அவங்க அவங்க மாணவர்களுக்கு கொடுக்க போக மொத்த பள்ளிக்கூடத்துலேயுமே எல்லாருக்குமே பிரச்சனை வந்து சளி காய்ச்சல் இருந்தால் கூட அவங்க வகுப்பில் மட்டும் யாருக்கும் அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்காங்க. இதையே வந்து அந்த தலைமை ஆசிரியரே கேட்டிருக்காங்க. எப்படின்னா, இந்த கொத்தவரங்காய் தான், இது சாப்பிட முடியாதா? சரி 4 விடுங்க, ஒரு காய் சாப்பிட முடியாதா? ஒரு கொத்தவரங்காய், ஒரு வெண்டைக்காய். அவங்களுக்கு நம்ம சொன்னது வந்து ஒரு 4 கொத்தவரங்காய் 4 கோவக்காய், அப்படியும் இல்லைன்னா ஒரு கொத்தவரங்காய் ஒரு கோவக்காய். இதன் மூலயமாக எப்பேற்பட்ட குழந்தைத்தன்மையில் அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே அவங்களால இந்த சளி காய்ச்சலை எதிர்க்கக்கூடிய அந்த அந்த உடம்பினுடைய ஆரோக்கியத்தன்மை வந்து மாற்றி விட்டுரும். உங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத பலன்களை கொடுக்குது. அதனால் நீங்கள் எதுவுமே நம்ம சாப்பிட வேணாம்னு சொல்ல, உங்கள் வீட்டில் என்ன சமைக்கிறீங்க, காலையில் மத்தியானம் இரவு எது வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு இது ஒரு பயிற்சி, இது ஒரு பழக்கம். ஒரு காய், ஒரே ஒரு கொத்தவரங்காய், ஒரே ஒரு கோவக்காய் தினந்தோறும் எடுத்துகிட்டே இருந்தாங்கன்னா அந்த குழந்தை வாழ்நாள் முழுக்க பெரிய பெரிய பிரச்சனைகள் ரொம்ப சுலபமாக வெளியில் கடந்து வந்துடும். ஏன்னா இன்னைக்கு உணவு முறையே பார்த்தோம் அப்படின்னா பெருசாக எந்த விதமான ஊட்டச்சத்துமே இல்லாத நிலையில தான் இருக்குது. இது போக அவங்களுக்கு வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு வேறு எடுக்கிறாங்க, இந்த ஜங்கு ஃபுட்டு வேறு எடுக்கிறாங்க. அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ அது வேணாம் இது வேணாம் அப்படி இப்படி நம்ம தவிர்த்துட்டே இருக்கிறது பதிலாக இது வேணும்னு நம்ம சொல்லிக் கொடுக்கணும், இது எடுத்தாகணும்னு சொல்லிக் கொடுக்கணும். இந்த 2 காய், இது ஒரு காய், இது ஒரு காய் சாப்பிடு, அதுக்கப்புறம் நான் உனக்கு என்ன வேணால் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்கிறப்போ குழந்தைங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு இதை ஒரு பழக்கமாக ஏற்படுத்திக்குவாங்க. ஒவ்வொரு குழந்தைகளும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே இதை பழக்கப்படுத்திட்டாங்கன்னா எதிர்காலத்தில் அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாத்துக்கும் திறன் கொண்டதாக மாறிடும். வாதம்னு சொல்லுவாங்க இல்லையா, இனிமே அவங்க வாழ்க்கையே இல்லைன்னு முடங்கி போனவங்க கூட இதை சாப்பிட்டு எழுந்துச்சு நடக்கிறாங்க. 2 நாள் 3 நாள் வந்து அவங்க மருத்துவமனையிலேயே வந்து ஒரு பக்கமாக சரி சிகிச்சையாகி இன்னொரு பக்கமாக அவங்க முடியாமல் போய் கூட அப்புறமா வீட்டுக்கு வந்து இந்த காயை சாப்பிட்டு நல்லாயி அவங்க அப்பாவா ஒரு காரில் கூப்பிட்டு வந்து என்னை வந்து காட்டுறாரு. அந்த அளவுக்கு இந்த கொத்தவரங்காயில் மகிமை இருக்குது. 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷமாக இருந்த நாட்பட்ட தலைவலியெல்லாம் இந்த கொத்தவரங்காய் சாதாரணமாக வந்து தீர்க்குது. இன்றைக்கி அதிகமாக கடையில் விற்கிறது வந்து தலைவலி மாத்திரை தான். இந்த கொத்தவரங்காய் சாப்பிட்டு பாருங்க, ஒரு 4 கொத்தவரங்காய் மென்று சாப்பிட்டு பாருங்க, தலைவலி எங்கே காணாமல் போகுது உங்களுக்கே தெரியாது.
ஒருத்தர் கிட்டத்தட்ட அழுகிற லெவலுக்கு வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, எனக்கு 15 வருஷமாக இருக்கிற பிரச்சனையை 15 நாள் எனக்கு எல்லாமே தீர்வாயிடுச்சு இந்த ஒரு கொத்தவரங்காய். அப்போது இன்னைக்கு வந்து இதனுடைய மகிமை இன்னும் நமக்கு தெரியல. அதனால் இதை வந்து ரொம்பவுமே நம்ம நீக்கி தான் வச்சுருக்கிறோம். நிறைய பேர் புரிஞ்சவங்க வாங்குறாங்க, சாப்பிட்றாங்க. இன்னும் நிறைய பேருக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அந்த ஒரு புரிதலும் அந்த விழிப்புணர்வுக்காகத்தான் நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த காயை எந்த காலகட்டத்தில் ஒதுக்காதீங்க. இந்த காயை இப்படி தான் சாப்பிடணும்னு விதி இருக்குது. இதையே வந்து காய வச்சு வத்தலாக்கி அதை பொரித்து சாப்பிட்டா இது என்னென்னலாம் நல்லது பண்ணுதோ அதுக்கு எல்லா கெடுதியும் அது பண்ணும். ஆக கொத்தவரங்காய் எக்காரணத்தை போட்டு அந்த மாதிரி தவறான முறையில் நம்ம சமையல் செய்யக்கூடாது. அதிகபட்ச லேசாக வேக வைக்கலாம் ஆவியில், அவ்வளோதானே தவிர இதை எந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப கடுமையான முறையில் சமைக்கிறோமோ அந்த அளவுக்கு எதிர்மறையான விளைவுகள் நம்ம உடம்புல ஏற்படுத்தும். அப்போ இதை அப்படியே பச்சையாக சாப்பிட்டா சிறப்பு தான். எத்தனை பேர் வந்து இந்த ஜிம்முக்கு போகிறவங்க நரம்பு பலகீனமாகி அதிகப்படியாக அவங்களால அந்த முயற்சி பண்ண முடியாதவங்க இந்த கொத்தவரங்காய் சாப்பிட்டுட்டு ஒரு 3 மாதம் செய்ய வேண்டிய அந்த முயற்சியை ஒரே மாதத்துலேயே சாதிச்சு காட்டுறாங்கல்ல, இது கொத்தவரங்காய்னால தான் ஆகுது. அது உடல் முறுக்கேறதா இருந்தாலும் சரி, ஆண்மை தன்மையாக இருந்தாலும் சரி, பெண்மை தன்மையாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் நரம்பு நல்லா இருந்தால் தானே உலகத்தில் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். முக்கியமாக விளையாட்டு வீரர்கள், அத்லெட்டில் இது போக உடம்பு நம்ம நார்மலாக இருக்கிறதுக்கே இந்த கொத்தவரங்காய் தேவை. உடம்புல புரதம்னு ஒன்று இருந்தால் தானே வந்து உடம்புல ஒரு திசு உருவாகிறதுக்கு காரணியாக இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு உயிர் கொடுக்கக்கூடிய அந்த புரதத்தை இது அள்ளி அள்ளி கொடுக்குது. உலகத்திலே அதிகமாக ஏற்றுமதி ஆகக்கூடிய கொத்தவரங்காய் உற்பத்தி பண்ணுறது நாம தான். உலகத்தில் அதிகமாக பயன்படுத்தாத நாடும் நாம தான். அப்போ இது வந்து வெளிநாட்டில் வந்து அவங்க வேறு மருத்துவ பொருளாகவும் வேறு விதத்துலேயும் அவங்க எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம நாட்டில் பயன்பாடு கம்மி. அப்போ இதை நம்மளே எடுக்கிறப்போ நம்ம நாடும் ஆரோக்கியமான பாரதத்தை உருவாக்க முடியும். இப்படி எந்த விதத்திலுமே யாரும் எந்த குறை இல்லாமல் இருப்பதற்கு ஒரு வரமாக நமக்கு இவ்வளோ பெரிய காய்கறிகள் கிடச்சிருக்கு. அதை பற்றி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். முக்கியமாக வந்து இப்போ சிறுநீரக செயலிழப்பு வந்து உலகத்தில் அதிகமாயிட்டே இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயுமே பார்த்தோம் அப்படின்னா இந்த எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடி எப்படி சர்க்கரை நோய்ங்கிறது அப்படியே பரவிட்டே இருந்ததோ அதே மாதிரி இப்போ சிறுநீரக செயலிழப்புங்கிறது ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ அதை பற்றி யாருமே வெளிப்படையாக பேச மாட்டேங்கிறாங்க. அதிகப்படியான புரதம், புரோட்டீன் அதிகமாக ஓவராக சாப்பிட்றதுனாலையும் நம்ம உழைப்புக்கு தகுதியே இல்லாத அளவுக்கு இந்த புரோட்டீன் எடுக்கிறனாலையும் இந்த பிரச்சனை வருது. இப்போ புரோட்டீன் அதிகமாக இருக்கிற உணவு அப்படின்னா பயிறு, பருப்பு, கடலை, முட்டை, அசைவம் இதெல்லாம் எடுக்கிறப்போ அந்த அளவுக்கு நம்ம உடம்புல வருத்திக்கிட்டு அந்த தசைகளும் நரம்புகளுக்கு நம்ம வேலை கொடுக்கணும். அப்படி கொடுக்காம அதிகப்படியான புரோட்டீன் எடுக்க எடுக்க உடம்பு அதை செரிக்கக்கூடிய ஆற்றலை இழந்து இறுதியில் உடம்பு அந்த செயலை செய்யக்கூடிய அந்த உறுப்புகளே வந்து செயலிழந்து போகிற நிலைமைக்கு போகுது. ஸோ இது தேவையான்னு பார்க்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய புரிதலில் அதிகப்படியான புரோட்டீன் எடுத்தால் தான் ஆரோக்கியம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த அதிகப்படியான பொருளே அவங்க வாழ்க்கையை முடக்கிறதுன்னு வந்து எத்தனை பேருக்கு தெரியும்? சரி, அப்படி ஏதாவது எடுத்துட்டாங்க, அதனால் ஏற்பட்ட பாதிப்பு என்ன அப்படின்னா சிறுநீரகத்தில் அதிகமாக புரதம் போகுது, உடம்புல உப்புச்சத்து ஜாஸ்தி ஆயிடுச்சு, கிரியேட்டின் ஜாஸ்தி ஆயிடுச்சு, சிறுநீரகத்துடைய செயல்பாடுகள் அதோடைய தன்மை வந்து 20% குறைஞ்சிருச்சு, இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? சரி, இந்த நிலைமை ஆயிடுச்சு, சரி இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த காய் சாப்பிடலாம். இந்த நிலைமை ஆனதுக்கு அப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாம் சொல்கிற இந்த காய்கறிகளில் மிகச்சிறப்பானது இந்த கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காயை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கேவலமாக இதை பேசியிருக்கோம். இதை சாப்பிட்டா கரப்பான ஒரு பிக்கும் அது இதுன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே கத்திரிக்காய் வந்து ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. அதாவது உடம்புல அதிகப்படியான உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பை வந்து கிட்னியிலிருந்து உடம்புல ரத்தத்திலிருந்து பிரித்து வெளியேற்றக்கூடிய மிகப்பெரிய அதிசயமான காரியத்தை இந்த கத்திரிக்காய் பண்ணுது. அப்போ இந்த கிரியேட்டின்னு சொல்லக்கூடிய உப்போட தன்மை வந்து சாதாரணமாக வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இதில் இருக்கிறனால கத்திரிக்காய், பீர்க்கங்காய், வெத்தலை இந்த மூணையும் வந்து அரைச்சி வடித்து 3 நேரம் குடிக்கணும். காலை, பிற்பகல், இரவு. இந்த மாதிரி குடிச்சு வர்றப்ப எப்பேற்பட்ட மோசமான நிலையில் இருக்கக்கூடிய சிறுநீரகம் செயல்பாடு இல்லாத நிலையில் இருக்கவங்களுக்கு கூட கொஞ்சம் கொஞ்சம் சிறுநீர் பிரிய ஆரம்பிக்கும். இது வந்து அந்த உப்புத்தன்மையை குறைக்கக்கூடிய வேலை இது பண்ணுது. இது மட்டும் இந்த வேலை இல்லைங்க. இப்போ உடம்புல வந்து ஏதாவது சாப்பிட்டது ஏதோ சேரலை, உடம்புல நஞ்சு ஏறிடுச்சு, ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, உடம்புல அதிகப்படியாக சளி தேங்கிருச்சு, அல்லது ஏதாவது விஷத்தன்மை, உதாரணத்துக்கு நம்ம வெளியில் போகிறோம், தண்ணியில் காற்றுல ஏதோ நஞ்சு பொல்யூஷன் சொல்கிறாங்க, அது சிலர் கெமிக்கல் ஃபேக்ட்ரியில் வந்து அதிகமாக வேலை செய்வாங்க, சிலர் அதிகமாக மருந்து மாத்திரை சாப்பிடுவாங்க, சிலர் தண்ணி வந்து சுகாதாரமாக இல்லாமல் அதில் சில ஏதாவது ஒரு கோளாறு இருக்கும். இப்படி எந்த விதத்தில் உடம்புல நஞ்சுகள் ஏறினாலும் அத்தனை விதமான நஞ்சுக்களையுமே இந்த ஒரு கத்திரிக்காயை வந்து சீர்படுத்திடும். அப்போ ஒரு 2 கத்திரிக்காய், கொஞ்சம் பீர்க்கங்காய், வெத்தலை இதை போட்டு அரைச்சி குடிக்கிறப்போ உடம்புல ஏற்கனவே இருக்கிற உப்பு சரியாகும். இனிமே வரக்கூடிய அந்த எந்த விதமான நஞ்சாக இருந்தாலும் அதை தாக்கக்கூடிய ஆற்றல் வந்து இதுக்கு இருக்குது. ஆனால் இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நான் வந்து 20 வருஷமாக இது சாப்பிட்றதே இல்லைங்க. எதனால் சாப்பிடல? எனக்கு சாப்பிட்டா எனக்கு அரிப்பு வரும். இது சாப்பிட்டீங்களா உங்களுக்கு அரிப்பு வந்துச்சுன்னா அப்படி சொன்னாங்க, அதனால் நான் சாப்பிடல அப்படின்றாங்க. உண்மையிலே அப்படி கிடையாது. இந்த கத்திரிக்காய் வந்து இந்த அரிப்பு இருக்கிறவங்களுக்கு இதைத்தான் நம்ம சாப்பிட சொல்கிறோம். அப்போ இருக்கிறப்ப இது எடுத்தாதான் அது குணமாகும். ஒருத்தர் நம்ம கிட்ட வராரு, இதை நான் சாப்பிட்டதில்லை, 25 வருஷமாக நான் இது சாப்பிட்டதில்லை, எனக்கு கரப்பான் இருக்குது, அதனால் இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் சாப்பிடல. நான் சொன்னேன் இது சாப்பிட்டாதான் உங்களுக்கு சரியாகும்னு சொன்னேன். என்னடா இப்படி மாற்றி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு அவர் போய் இந்த ஜூஸை போட்டு குடிச்சு பார்த்துட்டு 3 நாள் அவருக்கு பொறுமையே இல்லை. அப்புறமா அவர் யோசிச்சார், வேறு என்னென்னலாம் நமக்கு சாப்பிட்டா அரிப்பு வரும்னு யோசிச்சுட்டு எதெல்லாம் அரிப்பு கொடுக்குறோ அதெல்லாம் சாப்பிட்டு பார்த்தாரு, எந்த பாதிப்பும் இல்லை. இதுக்கு அவர் கையில் ஒரு ஊசி வேறு வச்சிருப்பார். அந்த அலர்ஜி, அந்த ஒவ்வாமைக்கு எப்போ வந்தாலும் அதுக்கு மருந்துன்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதை எப்பவுமே பையில வச்சு சுற்றுவார். ஏதாவது ஒரு அவசரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரியில் போய் அந்த ஊசி அவரே யார்கிட்ட சொல்லி போட்டுக்குவார். இந்த நிலையில் இருக்கிறவர் இந்த கத்திரிக்காய் சாப்பிட்டது சரியாயிருக்கு. அப்போ உலகத்தில் அது எந்த விதமான கெமிக்கல் நஞ்சு எதுவாக இருந்தாலுமே அதை உடம்பிலிருந்து நீக்கக்கூடிய ஒரே ஆற்றல் கத்திரிக்காய்க்கு தான் இருக்குது. இது மட்டும் இல்லை, மருந்தே ஏதாவது விஷத்தன்மையில் கலந்துருந்தா கூட அந்த மருந்தையும் சேர்த்து வெளியேற்றிடும். எனக்கு வந்து இந்த விஷம் தங்கக்கூடாது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இதோடைய ஆற்றல் வந்து நம்மளால் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. இவ்வளோ விசேஷம் இருக்குது இந்த கத்திரிக்காயில். இந்த கத்திரிக்காய் ஜூஸை குடிச்சிட்டு அன்றாடம் நம்ம வந்து எப்பவுமே பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய தேங்காயில் கொப்பரை தேங்காய், முத்துன கொப்பரை தேங்காய்ன்னு சொல்லுவாங்க. அதாவது மரத்துலேருந்து தானாக விழுகுது பாருங்க, அது இப்படி ஆட்டினா வந்து கொட கொடன்னு சவுண்டு வரும். அந்த மாதிரி இருக்கிற கொப்பரை தேங்காயை ஒரு 100 கிராம் துருவி நல்லா மென்று சாப்பிடலாம், அல்லது சில்லு போட்டு சாப்பிடலாம். ஏதோ ஒன்று சாப்பிட போக அந்த சிறுநீரினுடைய செயல்பாடுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகப்படியாகும். முதல்ல 15 இருந்தது, 20 இருந்தது, 30, 35, இப்படியே அது வந்து 60க்கு போய் அந்த சிறுநீரக செயலிழப்பினால் வந்து டயாலிசிஸ் பண்ணுற நிலையிலிருந்து அவங்க வெளியில் வந்துடுறாங்க. இந்த கத்திரிக்காயும் தேங்காயும் மட்டுமே எடுத்து அவ்வளோ ஆற்றல் இருக்குது இந்த கத்திரிக்காய் தேங்காய். தேங்காயை பயன்படுத்துகிறோம், அதுவும் நம்ம கொப்பரை தேங்காயை பயன்படுத்துறதுல இந்த பச்சை தேங்காயை சாப்பிட்றப்ப அவ்வளோ பெரிய பலன் கிடைக்காது, கொப்பரை தாய்க்கு மட்டும்தான் அந்த பலன் இருக்குது. அதே மாதிரி கத்திரிக்காயை வந்து நம்ம இப்படி எடுக்கிறதோட கத்திரிக்காய், பீர்க்கங்காய், வெத்தலை 3 சேர்த்து எடுக்கிறப்ப இந்த நஞ்சு வந்து போகும். குழந்தைங்களுக்கு அதிகமாக சளி பிடிக்குது, ஈரக்காற்று பட்டால் சளி பிடிக்குது, அதிகமாக தலைக்கு குளிச்சா எனக்கு சளி, தலைக்கே குளிக்க மாட்டேன், தலை குளிச்சா எனக்கு சளி பிடிச்சிரும், நெஞ்சில் நீர் கோத்துருக்கு, வயிற்றுல நீர் கோத்துட்ருக்கு, எனக்கு சேத்து புண் இருக்கு, இப்படி வந்து நீரில் வரக்கூடிய பாதிப்பு அதிகமாக ஏதாவது தண்ணி மாற்றி வெளியில் போய் தண்ணி மாற்றி குளிச்சு குடிச்சு ஏதாவது வந்துட்டால் உடனே ஒவ்வாமை ஆகிறது, எங்கேயா போய் ஏதாவது ஒன்று சாப்பிட்டா சேராமல் போகிறது, இலவு வீட்டுக்கு போனால் சேராது, அங்கே போனால் சேராது, இப்படி எல்லாத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் வந்து உடம்பை பாதிச்சிரும்னு பயந்துட்டு இருக்கிறாங்க. ஈவன் ஐஸ்கிரீம் எதை வேணாலும் வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் எனக்கு சேராது சேராது சேராதுன்னு சொல்கிறவங்க இந்த கத்திரிக்காய் தொடர்ந்து எடுத்தால் அவங்களுக்கு எல்லா சேராதும் சேர்ற மாதிரி ஆயிடும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது இந்த கத்திரிக்காய்க்கு எதிரி யாருன்னா வெங்காயம். வெங்காயத்துடைய நஞ்சு உடம்புல தங்கிரும், அது உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான உப்புத்தன்மையும் தூக்கி விட்டுரும். அப்போ என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து சிறுநீரில் போயிடும். அப்போ உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்தெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா நம்ம உடம்பு வந்து உப்புச்சத்து இல்லாமல் திணறும். அப்போ விட்டமின் டி டிஃபிஷியன்சி ஆயிடுச்சு, ரத்தத்தில் இந்த சத்து குறைவாக இருக்குது, பிளட் கவுண்ட்ல இது கம்மியாயிடுச்சுன்னு சொல்கிறது மெயின் காரணம் என்னென்னா, நாம் இங்கே வெங்காயம் போட்டு சமைக்கிறதுனால வர பிரச்சனை. அப்போ உடம்புல வந்து இந்த வெங்காயத்தினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும்.
இந்த கத்திரிக்காய் சாப்பிட்றப்ப அந்த தன்மையை மாற்றி விட்டுருது. அப்போ கத்திரிக்காய் சாப்பிட்றப்ப ஒரு அலர்ஜி வருதுன்னா அவங்க அதிகமாக வெங்காயம் சேர்த்துறவங்களா அல்லது வெங்காயத்தினால் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க. அவங்க தவிர்க்க வேண்டியது வெங்காயத்தை தவிர கத்திரிக்காய் கிடையாது. கத்திரிக்காய் நல்லது தான் பண்ணும். வெங்காயம் பண்ண பாவத்தை கத்திரிக்காய் வந்து பரிகாரமாக அது செய்யுமே தவிர, அப்போ தவிர்க்க வேண்டியது வெங்காயம் தான். வெங்காயம் தான் மொத்த உடம்புல இருக்கிற சத்தை வந்து வெளியில் ஏற்றுமே தவிர கத்திரிக்காய் பாதுகாப்பாக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான மருந்து. எப்படி கொத்தவரங்காயுடைய மகிமையை நான் சொன்னேனோ அதே மாதிரி இந்த கத்திரிக்காயுடைய மகிமை வந்து அபாரமானது. இது நம்ம எல்லாருக்கும் சொல்கிறது. இது அல்லாமல் எனக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்ததுன்னா நாம் எதுக்கும் எல்லாத்துக்கும் என்ன சொல்லுது, சிறுதானியங்களை அதிகமாக எடுத்துக்கோங்க. கம்பு ராகி வந்து எந்த மாதிரி எடுத்தாலுமே நமக்கு வயிறு அப்செட் ஆகிறது இல்லை. அதனால் நம் நாட்டினுடைய பழக்க வழக்கமே வந்து இந்த கம்பு ராகி தான் ஆரம்பத்திலிருந்தே. அதை ஒதுக்கி வைக்க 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 நாமளும் கீழே போயிட்டே இருப்போம். அரிசி சாப்பிடுங்க வேணாம்னு சொல்ல, இதுவும் சாப்பிடுங்க அதுவும் சாப்பிடுங்க, ஒரே மாதிரி உணவு எடுக்க வேணும்னு அவசியம் கிடையாது. வருடத்தில் 365 நாளுமே அரிசி சாப்பிடணும்னு கட்டாயம் கிடையாது. 365 நாளும் கம்பு சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. மாற்றி மாற்றி எடுக்கிறது நல்ல பழக்கம். ஏன்னா ஒரே மாதிரி சாப்பிட்றத விட பலவிதமான சிறுதானியங்களை பலவிதமான ஊட்டச்சத்து நார்ச்சத்து கொடுக்குறப்போ உடம்பு எல்லா விதத்துலேயுமே ஒரு முழுமை பெற்று இருக்கும். காய்கறிகள், பழங்கள், சிறுதானியங்கள் இதுதான் நம்ம அதிகப்படியாக எல்லாருக்குமே வந்து நம்ம சொல்லக்கூடியது. நீங்களும் அதை மாதிரி நிற்கிறப்போ நீங்கள் நல்லதாக சந்தோஷமாக இருக்க முடியும். இந்த நீங்கள் சமைக்கிறது வந்து தப்பு இல்லை, இந்த காய்கறி எடுக்கிறது தப்பு இல்லை. இந்த ஊட்டச்சத்து குறையாமல் இருக்கிறதுக்காக அல்லது இந்த ஊட்டச்சத்தை நம்ம முழுசாக உடம்பு உறிஞ்சிக்கிறதுக்கு ரெண்டு பொருள் வேணும். ஒன்று மிளகு, ஒன்று இஞ்சி. இது என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம செரிக்கக்கூடிய ஆற்றல் குறைவாக இருந்தால் கூட இது செரிக்க வச்சிரும். அதுக்கு தான் வந்து இந்த மிளகு வேண்டி இஞ்சி வேண்டி வந்து ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி நம்ம நாட்டுக்கு வருது. போர்ச்சுகீஸ் வர்றாங்க, ஸ்பெயின் வந்தாங்க, வந்து இந்த மொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வச்சதே இந்த மிளகு தான். அப்படி இருக்கிறப்போ இந்த மிளகு இஞ்சி போட்டு சமைச்சு சாப்பிட்றப்போ நீங்கள் உங்கள் உடம்புல எப்பேற்பட்ட சுகர் எவ்வளோ பெருசாக இருந்தால் கூட அது கட்டுப்படும். நீங்கள் மிளகு போட்டு தான் சமைக்கணும். இப்போ பொங்கல் நம்ம அந்த காலத்தினுடைய உணவு தான், மிளகு இஞ்சி தான் போட்டு சமைக்கிறோம். அப்போது அந்த காலத்திலிருந்தே நம்முடைய பழக்கம் என்னென்னா அந்த மிளகு வந்து கார்போஹைட்ரேட்டையும் இந்த இஞ்சி வந்து புரதம் புரோட்டீனையும் செரிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதனால தான் அது ரெண்டையும் சேர்த்தி அரிசி பருப்பு போடுறப்ப இந்த ரெண்டையும் போட்டு வேக வச்சோம். மிளகாய் வந்து நம்ம நாட்டே கிடையாது, அதனால தான் அதிலெல்லாம் சேர்க்கவே இல்லை. இப்போ இருக்கிற இடத்துல எல்லாமே வந்து மிளகாய் வந்திருக்கு. அப்போ மிளகாய் சாப்பிட்றதுனால நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்தெல்லாம் யூரின்ல போகும். எப்படி வெங்காயம் சொன்னோமோ அந்த மாதிரி. அதனால் மிளகாய் சாப்பிட்ற வரைக்கும் சுகர் நல்லா ஆகாது. சுகருக்கும் சர்க்கரை இனிப்புக்கும் சம்பந்தமே இல்லை. சர்க்கரை நோய்க்கும் மிளகாய்க்கும் தான் சம்பந்தம். அதனால் மிளகிஞ்சி போட்டு இந்த காய்கறிகளை நீங்கள் சமையலை பயன்படுத்தலாம்.
அது உடம்புக்கு நல்லதாக மாறும். மிளகாயை தவிர்த்துருங்க. பச்சை மிளகாய், வரமிளகாய், மிளகாய்த்தூள் இந்த மூணையும் தவிர்த்துட்டு அதிகமாக காய்கறிகளை போட்டு மிளகு இஞ்சி போட்டு நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு நேர உணவும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை மட்டும்தான் கொடுக்கும். அதை நான் கேரண்டியாக சொல்லுவேன். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இதை பற்றிய அறிமுகம் வாழ்வியல் முறையில் கொண்டு வந்து அவங்க பலன் அடையணும். யாருக்கும் நோய் வரக்கூடாது. அப்படி இருந்தாலும் அதை விட்டு அவங்க வெளியில் வரணும். இதுதான் நம்முடைய குறிக்கோள் லட்சியம். அதனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில், இப்போ இருக்கக்கூடிய இந்த நிகழ்காலத்தில் இதனுடைய அவசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு நாமளும் இதை கடைப்பிடிப்போம். உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம்.